எல்லாருக்கும் வணக்கம். ஜாலி ரிவ்யூவில் இப்போ நாம் பார்க்க போகிற படம் சுந்தர் சி டைரக்ஷனில் வந்திருக்கிற மதகஜ ராஜா. விஷால், அஞ்சலி, வரு சரத்குமார், டைட்டிலில் வரலட்சுமி பேர் அவங்க அப்படி தான் போடுறாங்க. சந்தானம், நிதின் சத்யா, கிரிக்கெட் பிளேயர் சடகோபன் ரமேஷ், மணிவண்ணன், மனோபாலா. போதுமா? இன்னும் 5-6 கண்டெய்னர் லாரி ஃபுல்லாக ஆர்டிஸ்ட்டுங்க வந்துங்கிறாங்க ப்ரோ. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தோம்னா, வேணாம், இந்த கதையை சொன்னால் நீங்கள் மேலே காரி துப்புவீங்க. அதனால் இந்த படம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு என்னென்ன சுச்சுவேஷன்ஸ் தேவைன்னு பார்ப்போம். தெரிஞ்சோ தெரியாமலோ விஷால் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக டெவலப் ஆகிட்டார். அதனால் அவருக்கு ஃபைட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு 4-5 சுச்சுவேஷனு. வெறும் சண்டையை மட்டும் ஆடியன்ஸ் பார்த்துட்டு உக்காந்துருப்பானா, அதனால் கவர்ச்சி காட்டுறதுக்கு ஹீரோயினுக்கு ஒரு 4-5 சுச்சுவேஷனு. பொதுவாக நீங்கள் சுந்தர் சி படங்களை பார்த்தா ஒரு விஷயம் புரியும். அவர் 2 ஹீரோயினை யூஸ் பண்ணுவார் போட்டி போட்டு கவர்ச்சி காட்டுறதுக்கு. நான் என்ன நினைக்கிறேன்னா, இவர் ஒரு ஹீரோயின் கிட்ட போய் சும்மா நாங்காட்டியும், மேடம் நேற்று அவங்க சீன் ஒன்று எடுத்தோம், கிளாமர் ரொம்ப தூக்கலாக இருக்குது, நீங்களும் அதே மாதிரி பண்ணிங்கன்னா தான் பேலன்ஸ்டாக இருக்கும், இல்லைன்னா மொத்த பேரும் அவங்களுக்கு போயிடும்னு சொல்லுவார் போல். உடனே அவங்க, அப்படியா, அவங்களுக்கு எவ்வளோ காஸ்டியூம் கொடுக்குறீங்க? 1 மீட்டர் மேடம். எனக்கு அரை மீட்டர் கொடுங்க போதும். இதே திரும்ப அந்த ஹீரோயின் கிட்ட சொன்னால், அரை மீட்டரா, அப்போ எனக்கு 1/4 மீட்டர் கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லுவாங்க போல். அதே மாதிரி இந்த படத்தில் கவர்ச்சி 2.0வா வரு சரத்குமார், அவங்களுக்கு ஒரு 4-5 சுச்சுவேஷனு. முக்கியமாக 2 பேரும் போட்டி போட்டு டான்ஸ் ஆடுறதுக்கு ஒரு சுச்சுவேஷன் கன்ஃபார்மாக வேணும். இதுக்கு ஊடால ஊருக்குள்ளே வாய்க்கா போகிற மாதிரி சந்து பொந்தெல்லாம் பூந்து காமெடி பண்ணுறதுக்கு சந்தானம், அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு மனோபாலா, லொல்லு சபா சாமிநாதன், கை சுத்து மனோகர், இன்னும் சில பல ஹெல்ப்பர்ஸு. இதெல்லாம் லைனாக வர மாதிரி ஒரு லைனை ரெடி பண்ணிட்டாங்க. இதில் விஷால் கேரக்டர் என்னென்னா, அவர் கண்ணு முன்னால் யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்த்து வச்சுட்டு தான் தூங்கவே போவார். அடச்சே, இந்த மனுஷனை மட்டும் ரஷ்யாவுக்கு அமுச்சு வச்சா ஒரே நாளில் ரஷ்யா உக்ரைன் போகிற நிறுத்திட்டு வந்துடுவார் போலேன்னு நம்மளையே ஏக்கப்படுற அளவுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறார். காலுக்கு பால் வந்தாலே கோல் அடிக்கிற ஃபுட்பால் பிளேயர் மாதிரி சந்தானம் கிடைக்கிற கேப்லெல்லாம் காமெடி பண்ணி நம்மளை சிரிக்க வைக்கிறாரு. டெட் பாடியாக நடிச்சிருக்கிற மனோபாலாவும் காமெடியில் பின்னுறாரு. வில்லனா சோனு சூட். இவரை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே ஆஹா இந்த ட்ரெஸ்ஸையும் கழட்ட போகிறாங்கடா அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். நாம் எதிர்பார்த்த மாதிரியே கிளைமேக்ஸில் அவரை அரை நிர்வாணமாக்கி 6 பேக் காட்டுறாங்க. அதாங்க 6 பேக்கு. இதில் காமெடி என்னன்னா, விஷாலுக்கும் 6 பேக் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. லைட்டிங்கை கொஞ்சம் மாற்றி பெயிண்டிங்கை ஊற்றி பூசி மெழுகியிருக்காங்க. இங்கே தான் நம்ம சுந்தர்சியோட தில்லை பாராட்டணும். ஏமாறுறவன் ஏமாத்தோம், ஏமாறாதவன் அதை காமெடின்னு சிரிச்சிட்டு போட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார் போல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.